மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நாணல் மகளிர் மட்டும் என்ற பெண்களுக்கான குழுவும் ரிலாக்ஸ் மைண்ட் கவுன்சிலிங் சென்டர் என்ற மன நல ஆலோசனை மையமும் சேர்ந்து மதுரையில் SHE Awards என்ற தலைப்பில் அனைத்து துறைகளில் சாதித்து கொண்டிருக்கும் மகளிரையும் அவர்களுக்கு பின் பலமாக இருக்கும் ஆண்களையும் கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் அழகான குழந்தைகளின் பரதநாட்டியம் மற்றும் யோகா கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ரிலாக்ஸ் மைண்ட் கவுன்சிலிங் சென்டரின் இயக்குனர் மற்றும் நாணல் மகளிர் மட்டும் மகளிர் குழுவின் தலைவருமான பிரபல மனநல ஆலோசகர் திருமதி அம்பிகா பொன்ரதன் தனது குழுவுடன் சேர்ந்து மிக விமர்சையாக விழாவை நடத்தினார். இந்த விழாவில் தலைமை விருந்தினராக சமூக ஆர்வலர், ஆசிரியர், புகைப்பட கலைஞர், நேச்சர் செக்யூர் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையின் உரிமையாளர் என்று பல்துறை வல்லுநராக திகழும் திரு செல்வம் ராமசாமி அவர்கள் பங்கேற்று கௌரவித்தார். இவரோடு சேர்ந்து drive Muthu Raja, former Dean and Head of the Department of Economics, the American College, Madurai. Doctor Bala Karthikeyan, Innovationist, Chairman, Mount Litera Zee School Sivaganga மற்றும் Ganga Karthikeyan, Art Academic Director, Mount Litera Zee School Sivaganga இருவரும் வருகை தந்து நிகழ்வுக்கு மேலும் சிறப்பு சேர்த்தார்கள். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.